ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இளைய தலைமுறையினர் வழிகேட்டில் செல்ல முக்கிய காரணியாக இருக்கும் போதைப்பொருள் குறித்து நேற்று நம்ம குளச்சல் ஜும்மா பள்ளி வளாகத்தில் வச்சு ஒரு விழிப்புணர்வு முகாம் நடந்திருக்குது. நன்மைக்கான விதையை எந்த பருவத்தில் விதைக்கணுமோ சரியாக திட்டமிட்டு அந்த மாணவர் பருவத்திலேயே விதைகளை விதைச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது சமஸ்த கேரள பாடத்திட்ட நிர்வாகம் மற்றும் குளச்சல் நஜ்முல் இஸ்லாம் அரபி மதரசா நிர்வாகம், ஆசிரியர் பெருமக்கள், இமாம்கள் மற்றும் குளச்சல் ஜமாத் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நடந்த நிகழ்வுகளை பற்றி ஒரு காணொளி வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thank you.
இஸ்லாம் அரபி மதரசா ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்களுக்கு முதற்கண் என் சலாத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிக போதைப் பொருட்களை பயன்படுத்தும் நாடுகளில் நம் இந்தியாவும் ஒன்றாகும். இந்த போதை பழக்கத்தில் இருந்து மாணவர்களை பாதுகாக்க தவறான வழியில் இட்டு செல்லும் சூழ்நிலைகளில் இருந்தும் நண்பர்களிடமிருந்தும் அவர்களை விலக்கி அது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதைக்கு அடிமையாவதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சங்கை மிகுந்த நஜ்முல் இஸ்லாம் அரபி மதரசாவின் நிர்வாக பெருமக்களே, கண்ணியம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்களே, அன்பான மாணவ கண்மணிகளே, நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா? நம்மிடத்தில் எதெல்லாம் இருக்கக்கூடாது? தீய குணங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதான நம்ம மதரசால படிக்கணும். நம்ம மதரசால படிக்கக்கூடிய கல்வி என்னது? என்ன கல்வி? நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். படிக்கிறோம் இல்லையா? எல்லா மதத்தவர்களோடும் இணைந்து வாழ வேண்டும். அதுபோல நற்குணங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும், தீய குணங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கறத நாம படிக்கிறோம். அப்ப இந்த ஒற்றுமை நாம் பேண வேண்டும். இந்த ஒருமைப்பாட்டை நாம் பேண வேண்டும்.
நபியே, மது பானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி உங்கள் முன் ஒருவர் கேட்கின்றனர். நீங்கள் கூறுவீராக, இவ்விரண்டிலும் பெரும் பாவம் இருக்கிறது.
சொரிய சொரிய சுகமாயிருக்கும் முடிவில் தெரியுமாம் வலி என்பது போல இன்று நம் நாட்டில் பல கோடிக்கும் மேலானோர் அற்ப சுகத்திற்காக தன்னை கெடுத்துக் கொண்டு தங்கள் குடும்பத்தையும் சீரழித்து வாழ்க்கையை இழக்கின்றனர்.
போதை ஏற்படுத்துமோ, மனிதனுக்கு மயக்கத்தை ஏற்படுத்துமோ, அவை அனைத்தும் தடை செய்யப்பட்ட ஒன்று.
இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சமஸ்த கேரளா போர்டுக்கும் அதை நடைமுறைப்படுத்தும் எஸ்கேஜேஎம்முக்கும் நன்றி தெரிவித்தவராக, போதைப் பொருளை ஒழிப்போம், மாணவ சமுதாயத்தை காப்போம், எதிர்காலத்தை கட்டியெழுப்போம் என்று துவா செய்தவராக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.